Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஒரு சில மாத்திரைகள் வந்து டேட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா தூக்கி போடுவோம் இல்லைங்களா? தூக்கி போடாமல் சின்னதாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்டில் ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதில் கூட ஊற்றி வச்சுக்கலாம். நைட் டைம் பாத்திரமெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு sink ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணி கொஞ்சமாக உள்ளே ஊற்றி விட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு நியூஸ் பேப்பர் வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு கரப்பாம்பூச்சி கூட உங்கள் வீட்டுக்கு வராதுங்க. இதே மாதிரி ரெஸ்ட் ரூம்லேயும் இந்த பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கூட தாராளமாக இந்த டிப்பில் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி அந்த மாத்திரை கலந்த தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, அப்படியே விட்டுட்டு அதுக்கு மேலே நியூஸ் பேப்பர் போட்டு விட்டுருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸ்க்ரப்பர் வந்து பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம பாத்திரம் வாஷ் பண்ணும்போது என்ன டிப் ஃபாலோ பண்ணணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அது ஃபாலோ பண்ணால் கூட வாரத்தில் ஒரு 2 டைம் மட்டும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் நீங்கள் எந்த ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுறீங்களோ, எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ அதெல்லாமே உள்ளே சேர்த்துட்டு நல்லா சுடுதண்ணி காய வச்சு உள்ளே சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடா கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு அரை எலுமிச்சம்பழ சாறு மட்டும் உள்ளே சேர்த்துடலாங்க. சேர்த்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறம் இதை நம்ம வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாத்திரம் வந்து எவ்வளோதான் தேய்ச்சி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாலும் ஸ்க்ரப்பர் வந்து ஃபஸ்ட்டு க்ளீனாக மெயின்டைன் பண்ணிக்கணுங்க. அதுக்கு இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி உங்களுக்கு பண்ணுற டைம் இல்லை அப்படின்னா கூட வாரத்தில் 2 டைம் மட்டும் இந்த மாதிரி சுடுதண்ணியில் போட்டு 1 மணி நேரம் இல்லாட்டி அரை மணி நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருங்க. அது ஈரத்தோடு வைக்காம நல்லா தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். எல்லாத்து வீட்லேயுமே பார்த்துட்டிங்க அப்படின்னா sink பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு டப்பா வச்சிருப்போம், அந்த வேஸ்டேஜ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு வச்சிருப்போம் இல்லைங்களா. இது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஒரே நாளில் வந்து தூக்கி வெளியில போட்டால் கூட அந்த பேட் ஸ்மெல் லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. குட்டி குட்டி பூச்சியெல்லாம் இதனால மழை காலத்தில் வர மாதிரி இருக்கும். அதுக்காக இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த பாக்ஸ் ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு நம்ம டெய்லி இதுக்காக இந்த டப்பா மாற்றிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா, அதனால நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு டெய்லியுமே ஒரு கவர் மேலே போட்டுடலாங்க. மேலே போட்டுட்டு அந்த குட்டி குட்டி பூச்சியெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா லைட்டாக பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடா கொஞ்சமாக இந்த மாதிரி மேலே சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி, ஒரே ஒரு கற்பூரத்தை நல்லா பவுடர் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு sink வந்து நல்லா ஆல்ரெடி வாஷ் பண்ணி எடுத்துருக்கு இல்லைங்களா, அதை லைட்டாக இந்த மாதிரி தெளித்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா தெளித்து விட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. ஒரு 10 நிமிஷம் விட்டதுக்கப்புறம் ஒரு டைம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கு முன்னாடி ஈ தொல்லை, எறும்பு தொல்லை, இந்த மாதிரி சிங்கில் வந்து கரப்பாம்பூச்சி தொல்லையெல்லாம் இருக்குது அப்படின்னா ஒரு கற்பூரத்தை நல்லா பவுடர் பண்ணி கொஞ்சமாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு அதையும் ஒரு 1/4 மணி நேரம் இல்லாட்டி ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா கிச்சன் ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. sink மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வேஸ்டேஜ் எல்லாம் போடுறதுக்காக ஒரு பாக்ஸு sink பக்கத்துலேயே வச்சுருப்பேன் இல்லைங்களா, அதை வந்து ஒரு கவருக்கு மாற்றிட்டு அதே லைட்டாக நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி கற்பூரத்தை நல்லா பவுடர் பண்ணி போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா அதுலேயும் அந்த குட்டி குட்டி பூச்சியெல்லாம் வராமல் இருக்குங்க.